வல்லமையும் மகத்துவம் நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் ஒவ்வொருவரையும் மென்மேலும் பெருகவும் பழுகவும் செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஓசியா பதிமூன்று அதன் பதினான்காவது வசனம். அவர்களை நான் பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்கலாக்கி மீட்பேன் என்று சொல்லுகிறார். அவர்கள் என்று சொல்வது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுவதை காண முடிகிறது. பல விதமான தீமையானவைகளிலே தங்களை உட்படுத்தி கொண்டு தேவனை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிற இஸ்ரவேலரை மறுபடியும் கர்த்தர் தம்முடைய அன்பினால், அன்பின் கயிறுகளால் இழுத்து அவரண்டைக்கு கொண்டு வந்து அவர்களுடைய அக்கிரமங்கள் பாவங்களை எல்லாம் ஆண்டவர் மன்னித்து சீர்படுத்தி மறுபடியும் தன்னுடைய மகிமையான அழைப்பிற்கு பாத்திரவான்களாக எந்த நோக்கத்திற்காய் அழைத்தாரோ அதற்கு தகுதியானவர்களாக நிறுத்துவதற்கு ஆண்டவர் எடுக்கிற பிரயாசத்தை இந்த பகுதிகளிலே நாம் காண முடிகிறது. பல நிலைகளிலும் தேவனை விட்டு தூரம் போகிற சூழ்நிலைகளைத்தான் இந்த ஜனங்களிலே பார்க்க முடிகிறது. ஆனாலும் தேவன் அவர் அவர்கள் மேல் வைத்த இரக்கத்தை நிமித்தம் அவர்கள் கெட்டு போகாமல், நஷ்டமடைந்து போகாமல், வழியிலே அழிந்து போகாமல் வாழ்வை அவர்கள் தேவனுடைய இரக்கத்தினாலே அவர்கள் தேடிக்கொள்ளுவதற்காக, அந்த வாழ்வின் உச்சிதங்களை அனுபவிப்பதற்காக அவர்களை சீர்படுத்த ஆண்டவராகிய தேவன் தன்னுடைய வார்த்தைகளை அனுப்புவதையும் இங்கே பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்மை ஆண்டவர் ரட்சித்திருக்கிறார். ஆண்டவருடைய கிருபையினாலே அழைக்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். நாம் ஒருபோதும் ஆண்டவருடைய சிக்ஷைகளுக்கும் கோபத்திற்கும் நம்முடைய கிரியைகளினாலே அகப்பட்டு விடாதபடி திரும்ப திரும்ப ஆண்டவருடைய வார்த்தைகளினால் கடிந்து கொள்ளப்படுவதற்கு ஏதுவான அந்த காரியங்களிலே நம்மை விட்டு கொடுக்காதபடி நாம் கவனமாய் இருப்போம். காரணம், பாதாளம் என்பது பயங்கர ஆமேன் பயங்கரமான மனித கற்பனைகளுக்கு மிஞ்சின ஒரு அதிபயங்கரம் நிறைந்த ஒரு இடமாக அந்த இடம் காணப்படுகிறது. அந்த இடத்திலே நம்முடைய வாழ்வு, நம்முடைய ஆத்மா சென்று விடாதபடி ஆண்டவர் மறுபடியும் நமக்கு ஒரு இரக்கத்தை பாராட்டுவதற்காக நம்மை தேவனிலே நிற்க வைத்திருக்கிறார். நம் ஒருபோதும் அந்த பாதாளத்தின் வல்லமையினாலே பீடிக்கப்பட்டவர்களாய் அறிந்தும் அதிலே அகப்படுகிறவர்களாய் இராதபடி கவனமாய் நம்முடைய நடைகளை கர்த்தருக்கு முன்பாக சீராக்கி செமையாக்கி நாளுக்கு நாள் கர்த்தரிலே வளருகிறவர்களாகவும் தேவ சித்தத்தை நிறைவேற்றி அந்த மகிமையின் தேவனை தரிசிக்கும் நாள் வரைக்கும் அமை ஓய்வில்லாமல் சளைப்பில்லாமல் முன்னேறுகிறவர்களாகவும் நாம் காணப்படுவோம். நம்மை பாதாளத்தின் வல்லமைக்கு விலக்கி மீட்டு பரலோக ராஜ்யத்தை அலங்கரித்து கொள்ளுகிற மகிமையின் பாத்திரங்களாய் ஒவ்வொருவரை நிறுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தரே, எங்களை பூமியிலே ரட்சித்து வேறு விரித்தெடுத்திருக்கிறீங்கப்பா. நாங்கள் எங்களுடைய செய்கைகளினாலும் கிரியைகளினாலும் நடக்கையினாலும் நாங்கள் அழிவை நாடி ஓடாதபடி மறுபடியும் பாதாளத்தின் வல்லமையிலிருந்து மீட்கப்பட்ட நாங்கள் மறுபடியும் அதில் அகப்படுவதற்கு எங்களுடைய கிரியைகளும் எண்ணங்களும் செயல்களும் காரணமாய் அமைய அமையாதபடி கர்த்தர் உணர்த்துவிக்கிற, கர்த்தர் அமை சொல்லுகிற ஆலோசனைகளையும் புத்திமதிகளையும் கேட்டு கவனித்து ஆண்டவரால் மறுபடியும் அந்த பாதாளத்தின் வல்லமையிலிருந்து மீட்கப்பட்டு அந்த நித்திய நரக ஆக்கணையின் ஆண்டவர் அதிபயங்கரமான அந்த ஆண்டவரை ஆபத்து நின்று காப்பாற்றப்பட எங்கள் ஆத்துமா ஆண்டவர் விடுவிக்கப்பட கர்த்தர் இந்த வார்த்தைகளை தருகிறீரப்பா. ஒவ்வொரு நாளும் தூய வாழ்க்கை வாழ கர்த்தருக்கு பிரியமானதை செய்து ஆண்டவரை வேத வசனம் காட்டும் வழியிலே நடந்து அந்த பாதாளத்தின் வல்லமையிலிருந்து முழுவதும் விடுபட்டு கர்த்தரோடு கூட வாழுகிற அந்த நாளுக்காய் வாஞ்சையாய் முன்னேற கிருபை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.